தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 49வது சிவத்தலமான திருவேட்டக்குடி சுந்தரேஸ்வரர் கோவிலைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இத்தலத்தில் தேவ தீர்த்தம் என்னும் தீர்த்தமும் தலவிருட்சமாக புன்னை மரமும் உள்ளது. இப்பகுதியின் பெயர் கோயில் மேடு என்று அழைக்கப்படுகிறது. கோபுரத்தை கடந்து உள்ளே செல்லும் போது பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம் ஆகியவை உள்ளன. கருவறையில் மூலவராக திருமேனி அழகர் எனப்படும் சுந்தரேஸ்வரர் உள்ளார். கருவறையின் முன்பாக வலப்புறம் விநாயகர் உள்ளார். கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, அடிமுடி காணா அண்ணல், துர்க்கை ஆகியோர் உள்ளனர். திருச்சுற்றில் சுந்தர விநாயகர், வள்ளி தெய்வ யானையுடன் சுப்பிரமணியர், புன்னைவனநாதர் ஆகியோரின் சன்னதிகள் உள்ளன. புன்னைவனநாதருக்கு முன்பாக நந்தியும் பலிபீடமும் உள்ளன. அடுத்து சம்பந்தர், சனீஸ்வரர், மகாலட்சுமி, ஐயனார் ஆகியோர் உள்ளனர். மூலவர் சன்னதிக்கு இடப்புறமாக சௌந்தரிய நாயகி அம்மன் சன்னதி உள்ளது. திருச்சுற்றில் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. நவகிரக சன்னதியும் உள்ளது. அடுத்து நால்வர், பைரவர், சூரியன், சந்திரன் ஆகியோர் உள்ளனர். ஒரே தலத்தில் சிவன், முருகன் இருவரையும் வில்லுடன் தரிசனம் செய்வது அபூர்வம் என்று கூறப்படுகிறது. இத்தலத்தின் மூலவர் சுந்தரேஸ்வரர் என்றும் திருமேனி அழகர் என்றும் அழைக்கப்படுகிறார். உற்சவர் வேடவமூர்த்தி, இறைவி சௌந்தரிய நாயகி என்றும் சாந்த நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். இத்தலத்தில் உமாதேவி மீனவர் குலத்தில் வந்து அவதரித்ததாக புராண வரலாறு கூறுகிறது. வேடனாக வந்த தலமூர்த்தி, வேடுவச்சியாக வந்த அம்பாள் ஆகியோருடைய திருமேனிகள் சிறப்பானவை. வேடரூபர் கையில் வில்லேந்தி கம்பீரமாக இத்தலத்தில் காட்சி தருகிறார். ஆண்டுதோறும் மாசி மகத்தன்று திருமேனி அழகரான சுவாமி வேடமூர்த்தியாக காட்சி தந்து கடல் நீராடுகிறார். இது கடலாடு விழா என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்தலத்தில் உமாதேவி மீனவர் குலத்தில் வந்து அவதரித்ததாக புராண வரலாறு கூறுவதால் இக்கடலாடு விழாவை கடலோர ஊர்களில் வாழும் மீனவர்கள் ஏற்று நடத்துகிறார்கள். மாசி மகத்தில் இக்கோவில் தீர்த்தத்தில் நீராடுவது சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. பஞ்ச பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனன் தனக்கு பசுபதாஸ்திரம் என்னும் ஆயுதம் வேண்டி கடுந்தவம் புரிந்தார். அவருடைய தவத்தினை பன்றி வடிவில் வந்த அரக்கன் கலைத்தார். அதனால் அரக்கனை அர்ஜுனன் தன்னுடைய வில் அம்பினால் வதம் செய்தார். அந்த நேரத்தில் வேறொரு வேடன் தானே பன்றியை கொன்றதாக கூறி உரிமையை கொண்டாடினார். இறுதியில் வேடனாக வந்தது சிவபெருமான் என்பதை அர்ஜுனன் உணர்ந்தார். சிவபெருமான் அர்ஜுனனுக்கு ஆயுதங்களில் உரியதான பசுபதாஸ்திரத்தினை அளித்தார். இத்தலத்தில் முருகனும் வேடன் வடிவத்தில் வில்லேந்தி காட்சி தருகிறார். இத்தலம் காரைக்காலுக்கு வடகிழக்கே 10 கிலோமீட்டர் தூரத்தில் திருவேட்டக்குடி உள்ளது. பொறையாறு காரைக்கால் சாலையில் வரிச்சிக்குடி என்ற ஊரில் உள்ளது. இங்கிருந்து கிழக்கே 2 கிலோமீட்டர் சென்றால் திருவேட்டக்குடியை அடையலாம். இத்தலம் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். சிவன் மீனவர், வேடன் என இரண்டு வடிவங்களில் வந்து அருள் செய்த தலம் இதுவாகும். கருவறையில் சிவன் லிங்க வடிவில் சதுர பீடத்துடன் ருத்ராட்ச பந்தலின் கீழ் காட்சி தருகிறார். சிவனிடம் பாசுபத அஸ்திரம் பெற்ற அர்ஜுனன் கையில் சூலம் வில்லை வைத்துக் கொண்டு ருத்ராட்ச மாலை அணிந்தபடி உற்சவராக இருக்கிறார். விழா காலங்களில் இருவருக்கும் பூஜைகள் நடக்கின்றது. அம்பாள் தனிச்சன்னதியில் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் இருக்கிறார். சிவன் வேடன் வடிவில் வந்ததால் இவ்வூர் வேட்டக்குடி என்றும், அம்பாள் மீனவ பெண்ணாக பிறந்த தலம் என்பதால் அம்பிகாபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. நல்ல நண்பர்கள் கிடைக்க, எதிரிகள் தொல்லை, ஆணவம் நீங்க இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள்.
அடுத்து நாம் 50வது தலமான திருத்தெளிச்சேரியில் சந்திப்போம். என்னுடன் தொடர்ந்து வாருங்கள்.